அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாக எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய சஹாபாக்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்லருள்மழை பொழிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா
செல்லை வச்சுட்டு போயிட்டாங்க. சார்ஜர் இல்லை, போட்டு அடிச்சு பார்க்குறேன், இருக்குது சார்ஜர்.
இந்த புனிதமிக்க ரஜபு மாதம் அல்ஹம்துலில்லாஹ் வரக்கூடிய ஷாபான் மாதம் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு எல்லா பரக்கத்திலும் நியமத்திலும் தந்தருள்வானா என்று கூறி ஆரம்பம் செய்கின்றேன். அடுத்து வரக்கூடிய ரமதானுடைய மாதத்திலே நாம் இன்ஷா அல்லாஹ் முப்பது நோன்பு வைக்கக்கூடியவர்களாக நம்மை எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். நமது துவாவை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்கக்கூடியவனாக இருக்குகின்றான், நம்மை பார்க்கக்கூடியவனாக இருக்குகின்றான். வல்லாஹு அன்த ஹைருர் ராஹிமீன், வல்லாஹு அன்த ஹைருர் ராசிகீன், வல்லாஹு ரஸக் மயஷா பில் கைரி ஹிசாப். அல்லாஹ் தான் நாடியவங்களுக்கு கணக்கின்றி அள்ளி கொடுக்கும் வல்ல நாயனாக இருக்குகின்றான். அல்லாஹ்வுடைய கை விரித்தே இருக்கும். இரவிலும் பகலிலும் நமக்காக இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றான். ஆனால் நாம் தான் கேட்பதற்கு தயாராக வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நாம் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு கருணையை நாம் பெறக்கூடியவர்களாக இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். நேற்றைய தினம் பேசியதில் சூரத்து நிசா நாலிங்கில் நூற்றி பதினாலுடன் பேசியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் நாலிங்கில் நூற்றி பதினாலை தொடர்ந்து நாம் இன்றா இன்ஷா அல்லாஹ் இன்று பேசலாம். அதற்கு முன்பதாக அண்ணலாரின் அமுத மொழிகளை பார்க்கலாம். அண்ணல் நபி பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள், மறுமை நாளில் துயரங்களிலிருந்து அல்லாஹ் தம்மை காப்பாற்ற வேண்டும் என விரும்புகின்றவர். மறுமை நாளில் துயரங்களிலிருந்து அல்லாஹ் தம்மை காப்பாற்ற வேண்டும் என விரும்புகின்றவர் கடனை அடைக்க முடியாமல் சிரமப்படுவருக்கு அவகாசம் அளிக்கட்டும். கடனை அடைக்க முடியாமல் சிரமப்படுபவர்களுக்கு அவகாசம் அளிக்கட்டும் அல்லது கடனை தள்ளுபடி செய்யட்டும் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அபு கதாத்தார் அலி அல்லாஹ், முஸ்லீம் நூல் முப்பத்தி ஒன்று எண்பத்தி நாலு.
அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நோன்பு நோற்றிருக்கும் ஒருவர் மறதியாக சாப்பிட்டு விட்டால் அவர் தனது நோன்பை நிறைவு செய்யட்டும், ஏனெனில் அல்லாஹ்வே அவரை உண்ணவும் பருகவும் செய்தான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று. அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஜனாசாவை வேகமாக கொண்டு செல்லுங்கள், ஜனாசாவை வேகமாக கொண்டு செல்லுங்கள், ஏனெனில் அது நல்லறங்கள் செய்து இருந்தால் நன்மையின் பக்கம் அதை விரிவுபடுத்துகிறீர்கள், வேறு விதமாக இருந்தால் ஒரு தீங்கை உங்கள் தோள்களிலிருந்து விரைவாக இறக்கி வைக்கின்றீர்கள் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லீம் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்று. அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்லாத்தை ஏற்கச் சொன்னதும் முதலில் இஸ்லாத்தை ஏற்றவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முதலில் இஸ்லாத்தை ஏற்றவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முதலில் இஸ்லாத்தை ஏற்ற பெண் மூமின்களின் தாய் அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பெருமானாருக்கும் கதிஜா அவர்களுக்கும் திருமணம் நடந்தபோது பெருமானாருக்கு வயது இருபத்தைந்து, கதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வயது நாற்பது. பெருமானார் மகராக இருபது ஒட்டகம் ஐநூறு திரகம் வெள்ளி நாணயம் கொடுத்து திருமணம் செய்தார்கள். பெருமானாருக்கு பணிவிட இரவும் பகலும் செலுத்தினார் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பெருமானாருக்கு கீழ்ப்படிந்து நடப்பதே தமது கடமையாக கொண்டார்கள் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கதிஜா ரலியல்லாஹு அவர்கள் ஆறுதல் கூறும்போது, நீங்கள் கருணை நிறைந்தவர்கள், எல்லோரிடம் அன்பாக இருக்கின்றீர்கள், விதவின் மீதும் அனாதைகள் மீதும் ஏழைகள் மீதும் தேவையாளர்கள் மீதும் நீங்கள் இரக்கப்பட்டு அவர்களுக்கு உதவி செய்கின்றீர்கள். ஆகையால் உங்களுக்கு துன்பம் என்பதே அணுகாது, நீங்கள் அஞ்ச வேண்டாம் என்று ஆறுதல் சொல்வார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீரா குகையில் தனிமையில் இறைவணக்கம் செய்தபோது முகம்மதே என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூப்பிட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீரா குகையில் தனிமையில் இரு இறைவணக்கம் செய்தபோது முகம்மதே என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூப்பிட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெற்றியிலே லா இலாஹ இல்லல்லா முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று இருந்தது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெற்றியிலே லா இலாஹ இல்லல்லா முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று இருந்தது.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இக்ரா ஓதுங்கள் பெருமானாரிடம் கூறினார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானாரிடம் கூறினார்கள், இக்ரா ஓதுங்கள். அல்லாவின் அடியாரே, எனக்கு ஓத தெரியாது, நான் என்ன ஓதுவேன்? பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானாரின் கழுத்தை சுற்றி கொண்டார்கள், இறுக பிடித்தார்கள். அதனால் பெருமானாருக்கு கஷ்டம் உண்டாயிற்று. பெருமானார், நான் எழுத படிக்க தெரியாதவன், நான் எப்படி ஓதுவேன்? நான் எழுத படிக்க தெரியாதவன், நான் எப்படி ஓதுவேன்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நான்காவது தடவையாக ஓதுங்கள். இக்ரா பிஸ்மி ரப்பிக்க ரப்பி அல்லதி ஹலக்க ஹலக்கல் இன்சான மாலம் யகலம், படைத்த உமது இறைவன் பெயரால் ஓதுவீராக என்று கூறினார்கள். பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தரையில் காலால் அடித்தார்கள். சுத்தமான தண்ணீர் ஊற்று புறப்பட்டது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதலாவதாக ஒழு செய்தார்கள். பிறகு தொழுகைக்கு உள்ளங்கை, வாய், மூக்கு, முகம், கை, கால் ஆகியவற்றை கழுவி தொழுகைக்கு தயாராகும் முறையை பெருமானாருக்கு கற்றுக் கொடுத்து அதன் பிறகு இருவரும் சேர்ந்து தொழுதார்கள். இவ்வாறு பெருமானாருக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுகையை கற்பித்துவிட்டு சென்றார். இருவரும் சேர்ந்து தொழுதார்கள். இவ்வாறு பெருமானாருக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுகையை கற்பித்துவிட்டு சென்றார். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அண்ணல் நபி பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்தில் உள்ள பெண்களில் மேலானவர்கள் நாலு பேர். சொர்க்கத்தில் உள்ள பெண்களில் மேலானவர்கள் நான்கு பேர். முதலாவது கதிஜா பின் குவைத் குவைலித், இரண்டாவது பாத்திமா பின் முஹம்மத், மூன்றாவது மரியம் பின் இம்ரான், நான்காவது பிரவுனுடைய மனைவி ஆசியா. அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு வந்தால் கதிஜாவை நினைத்து அவரை புகழ்வார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு வந்தால் கதிஜாவை நினைத்து அவரை புகழ்வார்கள். ஒரு நாள் கதிஜாவை புகழ ஆரம்பிக்கும் போது நான் பொறாமை கொண்டேன். யா ரசூலல்லாஹ், இறைவனுடைய தூதரே, கதிஜா என்றால் அவ்வளவு உயர்வு உள்ளவரா? ஒரு வயதான ஒரு விதவை, அவருக்கு பிறகு ஆண்டவன் உங்களுக்கு அவரை விட நல்ல மனைவியை கொடுத்துள்ளான், நீங்கள் அடிக்கடி அவரை ஏன் நினைக்கிறீர்கள் என கேட்டேன். இதை கேட்டவுடன் பெருமானாருக்கு கோபம் வந்தது. முகம் சிவந்து விட்டது. ஆண்டவன் மீது ஆணையிட்டு கூறுகின்றேன், எனக்கு கதிஜாவை விட மேலான மனைவி கிடைக்கவில்லை. எல்லோரும் காஃபிராக இருந்தபோது கதிஜாவை என் தூதில் நம்பிக்கை கொண்டு முஸ்லிமானார். எல்லோரும் என்னை பொய்யன் என்று கூறியபோது அவர் என்னை மெய்யன் என்று ஏற்றுக்கொண்டார்.
ஒருவரும் எனக்கு உதவி செய்யாத நேரத்தில் அவர் தம்முடைய பொன்னையும் பொருளையும் கொடுத்து எனக்கு அர்ப்பணம் செய்தார். மற்ற மனைவிகள் மூலம் எனக்கு குழந்தைகள் இல்லை, ஆனால் ஆண்டவன் கதீஜா மூலம் எனக்கு குழந்தைகள் கொடுத்தான் என்றார்கள். இதை கேட்டவுடன் நான் பயந்து போனேன். இதை கேட்டவுடன் நான் பயந்து போனேன். இனிமேல் பீபி கதீஜாவை பற்றி இகழ்ச்சியாக பேச மாட்டேன் என்று அன்று முதல் சபதம் செய்தேன் என்று மூமின்களின் தாய் அன்னை ஆயிஷா அம்மையார் கூறுகின்றார்கள். பரிசுத்தமான வாழ்க்கை நடத்திய கதீஜா. பரிசுத்தமான வாழ்க்கையை நடத்தியவர் கதீஜா. அரபு நாட்டின் அரசி கதீஜா. எல்லோராலும் மதிக்கப்பட்டவர் கதீஜா. அறிவாளியின் அறிவும் வல்லமையும் உடையவர் கதீஜா. பெருமானாரின் வாழ்க்கை துணைவியார் கதீஜா. தமது செல்வத்தை தமது கணவர் பாதங்களில் அர்ப்பணம் செய்தவர் கதீஜா. தமது செல்வத்தை தமது கணவர் பாதங்களில் அர்ப்பணம் செய்தவர் கதீஜா. முதலாவதாக இஸ்லாத்தை ஏற்றவர் கதீஜா. முதலாவதாக இஸ்லாத்தை ஏற்றவர் கதீஜா. துன்புறுத்தும் முஸ்லிம்களை ஆதரித்து அவர்களுக்கு இல்லம், அன்னம், ஆடை கொடுத்து உதவி செய்தவர் கதீஜா. பெருமானாருக்கு ஆறுதல் கூறியவர் கதீஜா. பெருமானாரின் துன்பங்களை பங்கிட்டு கொண்டவர் கதீஜா. பெருமானாரின் குழந்தைகளை இறைவழியில் வளர்த்தவர் கதீஜா. முஸ்லிம்களுக்கு முதல் தாயார் கதீஜா. தமது கணவருக்காக குரைஷ் கோத்திரத்தின் பெருந்தலைவர்களையும் மதித்தவர் கதீஜா. பெருமானாருக்காக தமது உறவினரின் நேசத்தையும் துறந்தவர் கதீஜா. தமது உடலையும் பொருளையும் ஆவியையும் இஸ்லாத்திற்காக அர்ப்பணம் செய்தவர் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கதீஜா பிராட்டியார் என்ற புத்தகத்திலிருந்து தொகுத்தவர் எம் எஸ் தீன். புத்தகத்துக்கு உதவி செய்வதர் மர்ஹூம் மாமியார் ஜுலைஹா பிவி, அடவங்குடி, பரக்கத்தாபாத். இன்ஷா அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குர்ஆனுக்கு நாம் செல்லலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்து நிசா நாலாம் ஜூதி நூற்றி பதினாலாவது அத்தியாயம். தர்மத்தை பற்றி அல்லது நன்மையானவற்றை பற்றி அல்லது மனிதர்களுக்கிடையில் சமாதானம் ஏற்படுத்துவதை பற்றி ஏவியரை தவிர அவர்கள் பேசும் ரசி ரகசியங்களில் பெரும்பாலானவற்றில் யாதொரு நன்மையுமில்லை. மேலும் எவர் அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி அதை செய்தால் நாம் அவர்களுக்கு மகத்தான நற்கூலியை வழங்குவோம். இன்னும் நேரான வழி இன்னதென்று தனக்கு தெளிவானதன் பின்னர் எவர் நம்முடைய இத்தூதருக்கு மாறு செய்து விசுவாசிகளின் வழியல்லாதவே வழியல்லாத வேறு வழியான அதை பின்பற்றுகிறாரோ அவரை நாம் அவர் திரும்பிய தவறான வழியிலேயே திருப்பிவிடுவோம்.
பின்னர் அவரை நரகத்தில் புகுத்திவிடுவோம். அது சென்றடையும் இடத்தில் மிக கெட்டது. நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான். மேலும் இதல்லாத குற்றத்தை தான் நாடியவர்களுக்கு மன்னிப்பான். இன்னும் யார் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பாரோ அவர் திட்டமாக வெகு தூரமான வழிகேடாக வழிகெட்டு விட்டார். அவனை தவிர்த்து அவர்கள் பெண் தெய்வங்களைத் தவிர வணக்கத்துக்குரிய வேறெதனையும் அழைக்கவில்லை. மூர்க்கத்தனம் கொண்டவனான சைத்தானை தவிர வேறு யாரையும் அவர்கள் அழைக்கவும் இல்லை. தீய வழி நடத்தும் சைத்தானாகிய அவனை அல்லாஹ் சபித்தான். அதற்கு அவன், உன் அடியார்களில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை நிச்சயமாக நான் எடுத்துக்கொள்வேன் என்று கூறினான். இன்னும் நிச்சயமாக நான் அவர்களை வழிகெடுப்பேன், அவர்களுக்கு வீணான ஆசைகளும் உண்டாக்குவேன். நிச்சயமாக அவர்களுக்கு நான் கட்டளையும் இடுவேன். அப்போது அல்லாஹ் அல்லாதவருக்காக நேர்ச்சி செய்துவிடப்பட்ட ஆடு மாடு ஒட்டகம் முதலிய கால்நடைகளின் காதுகளை அவர்கள் அறுத்து விடுவர். இன்னும் அவர்களை நிச்சயமாக நான் ஏவுவேன். அப்போது அல்லாஹ்வின் சிருஷ்டிகளுடைய கோலங்களை நிச்சயமாக அவர்கள் மாற்றிவிடுவர் என்றும் சைத்தான் கூறினான். மேலும் எவர் அல்லாஹ்வின்றி இத்தகைய சைத்தானை தனக்கு பாதுகாவலனாக எடுத்துக்கொள்கின்றாரோ நிச்சயமாக அவர் தெளிவான நஷ்டத்தை அடைந்து விடுவார். சைத்தானாகி அவன் அவர்களுக்கு வாக்களிக்கின்றான், அவர்களுக்கு வீணான ஆசைகளை மூட்டுகின்றான். மேலும் ஏமாற்றத்தை தவிர வேறு எதையும் சைத்தான் அவர்களுக்கு வாக்களிப்பதில்லை. இத்தகையோர் அவர்கள் தங்குமிடம் நரகம்தான். அவர்கள் அதை விட்டு தப்பி ஓடும் இடத்தையும் காணமாட்டார்கள். மேலும் விசுவாசம் கொண்டு நற்கர்மங்களும் செய்கின்றார்களே அத்தகையோர் அவர்களை நாம் மறுமையில் சுவனப்பதிகளில் பிரவேசிக்கச் செய்வோம். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் அவற்றில் நிரந்தரமாக என்றென்றுமே தங்கியிருப்பவர்கள். அல்லாஹ்வுடைய வாக்குறுதி முற்றிலும் உண்மையானதே. மேலும் அல்லாஹ்விட சொல்லால் மிக்க உண்மையாளன் யார்? விசுவாசிகளே, மறுமையில் உங்கள் வீண் ஆசைப்படியோ வேதத்துடையோர் வீண் ஆசைப்படியோ சுவனம் பிரவேசிப்பதென்பது இல்லை. அவர் எவர் தீமை செய்கின்றாரோ அவர் அதற்குரிய தண்டனையை கொடுக்கப்படுவார். அவர் அல்லாஹ்வை இன்றி தனக்கு பாதுகாவலனையோ அல்லது உதவி புரிவோரையோ அங்கு காணமாட்டார். இன்னும் ஆணாயினும் அல்லது பெண்ணாயினும் எவர் உண்மையாகவே விசுவாசம் கொண்டவராய் இருக்க நற்கர்மங்களை செய்வாராயின் அத்தகையோர் சுவனத்தில் பிரவேசிப்பார்கள். அவர்கள் அற்ப அளவு அநீதியும் செய்யப்படவும் மாட்டார்கள். எவர் அல்லாஹ்வுக்கு முற்றிலும் வழிபட்டு தன் முகத்தை ஒப்படைத்துவிட்டு அவர் நன்மை செய்தவராய் இருக்க அசத்தியத்திலிருந்து நீங்கி சத்தியம் சத்தியத்தைச் சார்ந்த இப்ராஹிமுடைய மார்க்கத்தையும் பின்பற்றுகிறாரோ அவரை விட மார்க்கத்தால் மிக அழகானவர் யார்? மேலும் அல்லாஹ் இப்ராஹிமை தன்னுடைய உற்ற தோழராக எடுத்துக்கொண்டான்.
மேலும் அல்லாஹ் இப்ராஹிமை தன்னுடைய உற்ற தோழராக எடுத்துக்கொண்டான். வானங்களிலுள்ளவை மற்றும் பூமியிலுள்ளவை அல்லாஹ்வுக்கே உரியன. மேலும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் சூழ்ந்தறிபவனாக இருக்கின்றான். நபியே, உம்மிடம் அவர்கள் பெண்கள் பற்றிய மார்க்க தீர்ப்பை கேட்கின்றார்கள். அவர்கள் பற்றி அல்லாஹ் உங்களுக்கு தீர்ப்பு கூறுவான் என்று நீர் கூறுவீராக. மேலும் இதற்கு முன்னர் பெண்களை பற்றி வேதத்தில் உங்களுக்கு ஓதி காண்பிக்கப்படுவது எந்த பெண்களுக்கு அவர்களை நீங்கள் திருமணம் முடிக்க ஆ ஆசித்தவர்களாக இருக்க அவர்களுக்கு விதிக்கப்பட்டதை நீங்கள் கொடுக்க மாட்டீர்களா? அவர்களுக்கு விதிக்கப்பட்டதை நீங்கள் கொடுக்க மாட்டீர்களோ? அத்தகைய அனாதை பெண்களை பற்றியும் சிறார்களின் பலவீனமாக்கப்பட்டவர்கள் பற்றியும் இன்னும் அனாதைகளுக்கு நீங்கள் நீதியை நிலைநிறுத்துவது பற்றியதுமாகும். இன்னும் அவர்களுக்கு நீங்கள் நன்மையில் எதை செய்கின்றீர்களோ அதனை நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்குகின்றான். இன்னும் ஒரு பெண் தன் கணவனிடமிருந்து வெறுப்பையோ அல்லது புறக்கணிப்பையோ பயந்தாலேயானால் அவர்கள் இருவரும் தங்கள் இருவருக்கிடையே ஒரு சமாதானத்தை ஏற்படுத்திக் கொள்வதில் அவ்விருவர் மீதும் குற்றமில்லை. சமாதானமே மிக மேலானது. பொதுவாக மனங்கள் உலோபித்தனத்திற்கு உட்பட்டு விடுகின்றன. இன்னும் நீங்கள் ஒவ்வொருவரும் மற்றவருக்கு உபகாரியாயிருந்து அல்லாவுக்கு பயந்தும் கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு உணர்ந்து கொள்பவனாய் இருக்குகின்றான். இன்னும் நீங்கள் உங்கள் மனைவியருக்கிடையில் எவ்வளவு விரும்பிய போதிலும் நீதமாக நடக்க நீங்கள் சக்தி பெறவே மாட்டீர்கள். இன்னும் நீங்கள் உங்கள் மனைவியருக்கிடையில் எவ்வளவு விரும்பிய போதிலும் நீதமாக நடக்க நீங்கள் சக்தி பெறவே மாட்டீர்கள். ஆனால் ஒரே மனைவியின் பக்கம் நீங்கள் முற்றிலும் சாய்ந்து மற்ற அவளை அந்தரத்தில் தொங்கவிடப்பட்டவளைப் போல் விட்டு விடாதீர்கள். ஆனால் ஒரே மனைவியின் பக்கம் நீங்கள் முற்றிலும் சாய்ந்து மற்ற அவளை அந்தரத்தில் தொங்கவிடப்பட்டவளைப் போல் விட்டுவிடாதீர்கள். இன்னும் நீங்கள் சமாதானமாக நடந்து கொண்டு அல்லாஹ்வையும் பயந்து கொண்டால் அப்போது நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் குற்றங்களை மிக்க மன்னிப்பவனாக மிக கிருபையுடனாக இருக்குகின்றான். மேலும் சேர்ந்து வாழ முடியாமல் அவ்விருவரும் பிரிந்து விட்டால் அல்லாஹ் தன் தாராளத்தினால் அவர்களின் ஒவ்வொருவரையும் முற்றிலும் தேவையற்றவராக ஆக்கிவிடுவான். கொடையளிப்பதில் அல்லாஹ் மிக விசாலமானவனாக தீர்க்கமான அறிவுடையவனாக இருக்குகின்றான். மேலும் வானங்களில் உள்ளவை மற்றும் பூமியில் உள்ள அல்லாஹ்வுக்கே உரியன. உங்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் இன்னும் உங்களுக்கும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று நிச்சயமாக நாம் நல்லுபதேசம் செய்தோம். நீங்கள் அவனை நிராகரித்து விட்டால் நிச்சயமாக வானங்களிலுள்ளவை மற்றும் பூமியில் உள்ளவை அல்லாஹ்வுக்கே உரியன. அல்லாஹ் எவருடைய தேவையும் மற்றவனாக யாவரின் புகழுக்குரியவனாக இருக்குகின்றான்.
வானங்களிலுள்ளவை மற்றும் பூமியிலுள்ளவை அல்லாஹ்வுக்கே உரியன. உங்களின் எல்லா காரியங்களையும் பொறுப்பேற்றுக் கொள்வதில் அல்லாஹ் ஒருவனே போதுமானவன். மனிதர்களே, அவன் நாடினால் உங்களை அழித்து உங்களிடத்தில் மற்றவர்களை கொண்டு வருவான். இன்னும் அல்லாஹ் இவ்வாறு செய்ய பேராற்றலுடையனாகவே இருக்கின்றான். மனிதர்களே, அவன் நாடினால் உங்களை அழித்து உங்கள் இடத்தில் மற்றவர்களை கொண்டு வருவான். இன்னும் அல்லாஹ் இவ்வாறு செய்ய பேராற்றலுடனாக இருக்கின்றான். விசுவாசம் கொண்டோரே, எவர் இம்மையின் பலனை மட்டும் அடைவோரா இருப்பின் அவர் அறிந்து கொள்ளட்டும். விசுவாசம் கொண்டோரே, எவர் இம்மையின் பலனை மட்டும் அடைய நாடுபவராய் இருப்பின் அவர் அறிந்து கொள்ளட்டும். அல்லாவிடத்திலோ இம்மை இன்னும் மறுமையின் பலன் இருக்கிறது. மேலும் அல்லாஹ் செவியேற்கிறவனாக பார்க்கின்றவனாக பார்க்கின்றவனாக இருக்கின்றான். விசுவாசம் கொண்டோரே விசுவாசம் கொண்டோரே நீங்கள் சாட்சி கூறினால் அது உங்களுக்கோ அல்லது உங்கள் பெற்றோருக்கோ அல்லது நெருங்கிய உறவினருக்கோ விரோதமாய் இருந்த போதிலும் நீதி நிலையை நிறுத்தியவர்களாக அல்லாவுக்காக சாட்சி கூறுபவர்களாக இருங்கள். சாட்சி கூறப்படும் அவர் பணக்காரராக இருந்தாலும் சரி அல்லது ஏழையாக இருந்தாலும் சரி, உண்மையே கூறுங்கள். அல்லாஹ் அவ்விருவருக்கும் அவர்களை காப்பாற்றுவதற்கு மிக உரியவன். இன்னும் நீங்கள் நியாயம் வழங்குவதில் உங்கள் மனோ இச்சையை பின்பற்றாதீர்கள். நீங்கள் சாட்சியத்தை மாற்றி கூறினாலும் அல்லது சாட்சி கூறாத புறக்கணித்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்குணர்பவனாக இருக்கின்றான். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் அவன் தன்னுடைய இத்தூதர் தூதர் மீது இறக்கி வைத்த வேதத்தையும் இதற்கு முன்னர் அவன் இறக்கிய வேதங்களையும் இதற்கு முன் அவன் இறக்கிய வேதங்களையும் விசுவாசியுங்கள். இன்னும் எவர் அல்லாஹ்வையும் அவனுடைய மலக்குகளையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் இறுதி நாளையும் விசுவாசிக்கின்றாரோ நிச்சயமாக அவர் மிக தூரமான வழிகேடாக வழிகெட்டு விட்டார். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் அல்லாஹையும் அவனுடைய தூதரையும் அவன் தன்னுடைய இந்த தூதர் மீது இறக்கி வைத்த வேதத்தையும் இதற்கு முன்னர் அவன் இறக்கி வைத்த வேதங்களையும் விசுவாசியுங்கள். இன்னும் எவர் அல்லாஹையும் அவனுடைய மலக்குகளையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் இறுதி நாளையும் நிராகரிக்கின்றாரோ நிச்சயமாக அவர் மிக தூரமான வழிகேடாக வழிகெட்டு விட்டார். நிச்சயமாக விசுவாசம் கொண்டு பின்னர் நிராகரித்து பின்னர் அவர்கள் விசுவாசம் கொண்டு பின்னரும் நிராகரித்து பின்னரும் நிராகரிப்பை அதிகப்படுத்தி கொண்டனரே, அத்தகையோர் அவர்களை அல்லாஹ் மன்னிப்பவனாக இல்லை, இன்னும் அவர்களுக்கு நேர்வழி காட்டுபவனாம் இல்லை. நபியே வேஷத்தாரிகளான நபியே வேஷத்தாரிகளாகிய முனாஃபிகளுக்கு நிச்சயமாக துன்புறுத்தும் வேதனை உண்டென்று நீர் அவர்களுக்கு நன்முறையாக கூறுவீராக. அத்தகையோர் விசுவாசிகளை தவிர்த்து நிராகரிப்போரையே தங்கள் பாதுகாவலர்களாக எடுத்துக்கொள்கின்றார்கள். இவர்கள் அவர்களிடத்தில் கண்ணியத்தை அடைய தேடுகின்றார்களா?
இவர்கள் அவர்களிடத்தில் கண்ணியத்தை அடைய தேடுகிறார்களா? அது அவர்களுக்கிடையில் அவர்களுக்கில்லை. ஏனெனில் நிச்சயமாக கண்ணியம் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியதாகும். மேலும் அல்லாஹ்வுடைய வசனங்களை அவற்றை நிராகரிக்கப்படுவதையோ அல்லது பரிகசி பரிகசிக்கப்படுவதையோ நீங்கள் செவியுற்றால் அவர்கள் இதனை தவிர்த்து வேறு விஷயத்தில் ஈடுபடும் வரையில் நீங்கள் அவர்களுடன் உட்கார வேண்டாம் என நிச்சயமாக அல்லாஹ்வாகிய அவன் இவ்வேதத்தில் உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கின்றான். அவ்வாறே உட்கார்ந்தால் அதே அந்நேரத்தில் நிச்சயமாக நீங்களும் அவர்களை போன்றுதான் ஆவீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வேஷத்தார் என முனாஃபிக்குகள் இன்னும் நிராகரிப்போர்கள் அனைவரையும் நரகத்தில் ஒன்று சேர்த்து விடக்கூடியவன். வேஷதாரிகளாகி இத்தகையோர் உங்களை பற்றி எதிர்பார்த்த வண்ணம் இருக்கின்றனர். அல்லாஹ்வின் உதவியினால் உங்களுக்கு வெற்றி கிடைத்தால் நாங்களும் உங்களிடம் இருக்கவில்லையா என்று கூறுகின்றனர். நிராகரிப்போருக்கு பங்கேதும் கிடைத்துவிட்டால் நாங்கள் உங்களை வெற்றி கொள்ளக்கூடிய நிலையிலிருந்தும் விசுவாசம் கொண்ட அவர்களிடமிருந்து நாங்கள் உங்களை தடுக்கவில்லையா என்றும் கூறுகின்றனர். ஆகவே உங்களுக்கிடையில் அல்லாஹ் மறுமை நாளில் தீர்ப்பளிப்பான். இன்னும் விசுவாசிகளுக்கு எதிராக அந்த நிராகரிப்பவர்களுக்கு அல்லாஹ் யாதொரு வழியும் ஆக்கவே மாட்டான். நிச்சயமாக வேஷதாரிகளான முனாஃபிக்குகள் அல்லாஹ்வை வஞ்சிக்க கருதுகின்றனர். இன்னும் அவனோ அவர்களை வஞ்சிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றான். இன்னும் அவர்கள் தொழுகைக்காக தயாரானால் சோம்பேறிகளாகவே நிற்கின்றார்கள். இன்னும் அவர்கள் தொழுகைக்காக தயாரானால் சோம்பேறிகளாகவே நிற்கின்றார்கள். மனிதர்களுக்கு காண்பிக்க விரும்புகின்றார்கள். இன்னும் அவர்கள் வெகு சொற்பமாகவே தவிர அல்லாஹ்வை நினைவு கூறுவதில்லை. அந்த முனாஃபிக்குகள் நிறை இறை நிராகரிப்பு விசுவாசம் ஆகியவற்றுக்கு மத்தியில் தத்தளித்தவர்களாக இருக்கின்றனர். இவர்கள் மூமின்களாகிய அவர்களுடனும் இல்லை, காபிர்களாகிய இவர்களுடனும் இல்லை. இன்னும் அல்லாஹ் எவரை வழி தவற விட்டு விடுகின்றானோ அவருக்கு நபியே நீ யாதொரு வழியை காணவே மாட்டீர். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் விசுவாசிகளை அல்லாமல் நிராகரிப்போரை உற்ற நண்பர்களாய் எடுத்துக்கொள்ளாதீர்கள். இதன் மூலம் உங்களுக்கு எதிராக அல்லாஹ்வுக்கு ஒரு தெளிவான சான்றை ஏற்படுத்திவிட நீங்கள் நாடுகின்றீர்களா? நிச்சயமாக இவ்வேஷதாரிகளாகிய முனாஃபிகள் நரகத்தில் மிகவும் கீழான அடித்தளத்தில் இருப்பார்கள். நிச்சயமாக இவ்வேஷதாரிகளாகிய முனாஃபிகுகள் நரகத்தின் மிகவும் கீழான அடித்தளத்தில் இருப்பார்கள். இன்னும் அங்கு அவர்களுக்கு உதவியாளரை நீர் காணவே மாட்டீர். ஆனால் அவர்களில் தங்கள் பாவத்திற்காக பச்சாத்தப்பட்டு அதிலிருந்து விலகி தங்கள் செயல்களை சீர்திருத்தி அல்லாஹ்வை அவனுடைய வேதத்தை உறுதியாக பிடித்து கொண்டு தங்கள் மார்க்கத்தை வணக்கத்தை அல்லாஹ்வுக்காக கலப்பற்றதாகி கொள்கின்றார்களே, அத்தகையோர் தவிர அவர்கள் விசுவாசிகளுடன் மறுமையில் இருப்பார்கள். இத்தகைய விசுவாசிகளுக்கு அல்லாஹ் மகாத்தான நற்கூலியை வழங்குவான். நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி கொண்டும் அவனை விசுவாசம் கொண்டும் இருப்பின் உங்களை வேதனை செய்து அவன் என்ன செய்யப் போகிறான்? நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி கொண்டும் அவனை விசுவாசம் கொண்டும் இருப்பின் உங்களை வேதனை செய்து அவன் என்ன செய்யப் போகிறான்? இன்னும் அல்லாஹுவோ நன்றி பாராட்டுகின்ற இன்னும் அல்லாஹுவோ நன்றி பாராட்டுகிறவனாக யாவரையும் நன்கறிந்தவனாக இருக்குகின்றான். சதக்கல்லாஹுல் அல்ஹம்துலில்லாஹ். நூற்றி நாற்பத்தி ஏழு அத்தியாயங்களை நிறைவு செய்து இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் நூற்றி எட் நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்துக்கு இன்ஷா அல்லாஹ் சூரத்து நிசாவுக்கு போகலாம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது எம் எஸ் தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து.